ஃப்ரெண்ட்ஸ், SAIL துறையில் தான் வந்து உங்களுக்கு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக ஒரு 314 வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் வந்து டிப்ளமோ முடிச்சிருந்தாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ பர்மனன்ட் government job தான். உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 26,600 ரூபாய் வந்து பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 18th மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ 38 மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Steel Authority of இந்தியாவில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ வேரியஸ் பிளான்ஸ், யூனிட்ஸ் இதில் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தோன்னா இந்த போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் வந்து பார்த்தோன்னா இதுக்கான மைன்ஸ், இதுக்கான லொக்கேஷன்ஸில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான யூனிட் இருக்குது. அதே மாதிரி வந்து இந்தியா முழுக்க வந்து பார்த்தோன்னா இதுக்கான பிளான்ட்லாம் வந்து இருக்குது. ஸோ இங்கே தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து இருக்க போது. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆப்ரேட்டர் கம் டெக்னீஷியன் கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா இந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. இதுலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு வந்து என்னென்ன டைப்பில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து ஃபில் பண்ண போகிறாங்கன்னா. ஸோ அதாவது மெட்டீரியலஜி கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா இந்த போஸ்டிங் ஃபில் பண்ண போகிறாங்க. அதுக்கு வந்து பாருங்கள் வேகன்சி வந்து ஒரு ஒரு பிளான்ட்டுக்கும் யூனிட்டுக்கும் வந்து எவ்வளோ வேகன்சி வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க, மெக்கானிக்கலுக்கு தனியாக, இன்ஸ்ட்ருமெண்டேஷனு, சிவிலு, கெமிக்கலு, செராமிக்கு, எலக்ட்ரானிக்ஸ், அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் ஐடி, டிராஃப்ட்ஸ்மேன் கேட்டகரிக்கெலாம் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வேகன்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு 314 வேகன்சியோட வந்திருக்கு. அந்தந்த டிபார்ட்மெண்ட் வைஸாக உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸாக வந்து வேகன்சி வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஸோ எல்லா கேட்டகரிக்குமே வந்து 18லேருந்து 28 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டியில் வரீங்கன்னா உங்களுக்கு 5 இயர்ஸ் வரைக்கும் வந்து பார்த்தோன்னா ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்கும். ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறத வந்து இங்கே வந்து பாருங்கள் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நீங்கள் வந்து இப்போ வந்து மெட்டீரியலஜி கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் 10th முடிச்சுட்டு நீங்கள் 3 இயர்ஸ் ஃபுல் டைமில் வந்து டிப்ளமோவில் வந்து மெட்டீரியலஜி இன்ஜினியரிங் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள் எலக்ட்ரிக்கல் இதில் வந்து நீங்கள் போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் 10th முடிச்சுட்டு டிப்ளமோவில் வந்து எலக்ட்ரிக்கலோ இல்லைனா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணலாம். ஸோ அதே மாதிரி மெக்கானிக்கலுக்கும் நீங்கள் டிப்ளமோவில் வந்து மெக்கானிக்கல் முடிச்சவங்க, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் வந்து பாருங்கள் டிப்ளமோவில் வந்து இன்ஸ்ட்ருமெண்டேஷனோ இல்லை இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்ட் எலக்ட்ரானிக்ஸோ இல்லைனா instrumentation and control, instrumentation and automation engineering இந்த மாதிரி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சிவில் கேட்டகரிக்கு டிப்ளமோவில் சிவில், கெமிக்கலுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் டிப்ளமோவில் வந்து கெமிக்கல் முடிச்சவங்க. ஸோ அதுக்கப்புறம் செராமிக்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோவில் செராமிக் இன்ஜினியரிங். ஸோ எலக்ட்ரானிக்ஸ்க்கு வந்து பாருங்கள் டிப்ளமோவில் வந்து நீங்கள் எலக்ட்ரானிக்ஸோ, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸோ, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டெலிகம்யூனிகேஷன் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் ஐடிக்கும் வந்து அதே மாதிரி தான் டிப்ளமோ முடிச்சவங்க. டிராஃப்ட்ஸ்மேனுக்கும் வந்து பாருங்கள் நீங்கள் 3 இயர்ஸ் வந்து டிப்ளமோவில் வந்து சிவில் இன்ஜினியரிங்கோ இல்லை எலக்ட்ரிக்கலோ இல்லைனா மெக்கானிக்கலோ இல்லைனா ஆர்கிடெக்சர் அசிஸ்டன்ஷிப்போ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி அதோட மட்டும் இல்லாமல் 1 இயர் வந்து பார்த்தோன்னா டிராஃப்ட்ஸ்மேனுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து இதுக்கான குவாலிஃபிகேஷன். ஆன்லைன் மோடில் தான் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. லாஸ்ட் டேட் வந்து 18th மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இனிஷியலாக வந்து ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்கும். 2 வருஷம் உங்களுக்கான ட்ரைனிங் பீரியட் வந்து சொல்லியிருக்காங்க.
அந்த ட்ரைனிங் பீரியட் அப்போ உங்களுக்கு ஸ்டைஃபன் வந்து தருவாங்க. ஃபஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 16,100 ரூபா வந்து ஸ்டைஃபன் வந்து வரும். செகண்ட் இயர் வந்து 18,300 ரூபா வந்து ஸ்டைஃபனு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அந்த ட்ரைனிங் அப்படின்னா வந்து உங்களுக்கு ரெகுலர் போஸ்டிங்காக வந்து பாருங்கள் S3 கிரேடில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் கொடுத்துருவாங்க. அப்போ வந்து பாருங்கள் சேலரி வந்து 26,600லேருந்து 38,920 வரைக்கும் உங்களுக்கான சேலரி இருக்கும். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பர்மனன்ட் government job தான். ஸோ இதில் உங்களுக்கு சேலரி வந்து அப்ராக்சிமேட்டாக பர் ஆனமுக்கு வந்து பாருங்கள் 10.4 லேக் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. பேஸ்டான ஒரு லொக்கேஷனை பொறுத்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த சேலரி வந்து உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் மோட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிபிடி எக்ஸாம் வந்து இருக்கும். அது வந்து பாருங்கள் எந்த பேட்டர்னில் வந்து இருக்கும் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. 100 கொஷின்ஸ் வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அது எந்தெந்த மாதிரி பேட்டர்னில் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், ஸோ ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸுமே வந்து கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க. அது வந்து பாருங்கள், ஹைட்டு வந்து 155 சென்டிமீட்டர் வந்து இருக்கணும். ஃபீமேலாக இருந்தால் 143 சென்டிமீட்டர் இருக்கணும். வெயிட் வந்து பாருங்கள் 45 kg. So உங்களுக்கு வந்து 35 kg இருக்கணும். ஜஸ்ட்டுக்கான மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் விஷுவல், ஹியரிங் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க. அப்ளிகேஷன் ப்ராசஸிங் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து 200 ரூபா வந்து ஃபீஸு. அதே ஜென்ரல், ஓபிசி, இடபிள்யூஎஸ்ஆர் இருந்தால் 500 ரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸுமே வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ டெஸ்ட்டு சென்டர் எல்லாமே வந்து பார்த்தோன்னா நாங்கள் வந்து இமெயில் மூலிமா இல்லைனா வந்து எஸ்எம்எஸ் மூலிமா அப்படி இல்லைனா வெப்சைட்டில் வந்து நாங்கள் வந்து இன்டிமேஷன் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், sailcareers.com அந்த வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா sail.co.in இந்த வெப்சைட்டில் போய் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் ஆன்லைனில் வந்து எப்படி அப்ளை பண்ணுங்கிற ப்ரொசீஜர் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணி ஃபீஸ்லாம் நீங்கள் பே பண்ணி கரெக்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் வந்து 18th மார்ச்சுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.